GEO TUBE Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சற்று முன் கிடைத்த பரபரப்பு தீர்ப்பு, உச்ச நீதிமன்றம் உத்தரவு என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னப்பா தீர்ப்பு அப்படின்னு சொல்லி கேட்கறது எனக்கு புரியுது. அது என்ன தீர்ப்புனா, மசோதா மீது முடிவெடுக்க ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதுக்கு முந்தைய தீர்ப்புலாம் வந்துட்டு காலக்கெடு அவங்க வந்து டிலே பண்ணிக்கிட்டே இருந்தால் உச்சநீதிமன்றமே அதை வந்து கையில் எடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு முந்தைய தீர்ப்புகள் இருந்தது. அதை இப்போ மாற்றி இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இது நம்ம PR Gavai உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் வந்து அளித்திருக்கிற தீர்ப்பு, அந்த பெஞ்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான தீர்ப்பு தான், ஆனால் கரெக்டான தீர்ப்பு. இதன்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மசோதா மீது தீர்ப்பு எடுக்க, அதாவது மசோதாவை ஒரு சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ நிறைவேற்றி அனுப்பினா அதை மீது அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு, அதை சட்டம் ஆகுறதுக்கு ஒப்புதல் அளிக்க அவங்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் அதற்காக கால தாமதமும் நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி கால தாமதம் செய்யும் பட்சத்தில் ஒரு லிமிட்டெட் பவுண்டரி ஆஃப் லாவில் வந்து நான் உங்களை உச்சநீதிமன்றம் தலையிடலாம், அவங்களுக்கு வந்து அதுக்கான அறிவுரைகளை வகுக்கலாம், அவங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த தீர்ப்பில் முக்கியமாக நம்ம பார்க்க போக வேண்டியது என்னன்னா, ஒரு மாநிலத்தில் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு தான் வந்து மதிப்பு அதிகம். இரண்டு அதிகார மையங்கள் இருக்கக்கூடாது. எதை சொல்றாங்கன்னா, ஆளுநர் அப்படிங்கிற அந்த அதிகார மையம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை சிம்பிளா சொல்ல போனா, ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்கணும், அதுக்குள்ள ரெண்டு கத்தி சொருக முடியாது அப்படிங்கிற மாதிரி மீனிங் தான். இதை சொல்றதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆச்சு இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு. என்ன பண்றது, எல்லாம் சட்ட நுணுக்கங்களோட போகணும்ல. இது வந்து எப்படி வந்திருக்குன்னா, இப்போ ஜனாதிபதி வந்துட்டு உச்சநீதிமன்ற கேள்வி கேட்டு இந்த ஒரு மனு போட்டதில் இந்த தீர்ப்பு வந்து இன்னைக்கு வெளியாயிருக்கு. இதுதான் பரபரப்பாக இப்போ பேசப்படுது எல்லா மீடியாவிலையும். ஸோ இதுபடி பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதியோ ஆளுநரையோ அவங்க கேள்வி கேட்கிற ஒரு உரிமை வந்துட்டு நீதிமன்றத்துக்கு இல்லை, அது நீதிமன்ற பவுண்டரிக்குள்ளே வரல அப்படிங்கிறதையும், காலக்கெடுவு அதிகமாக நீங்கள் வச்சிருந்தா அதில் வந்து லிமிட்டெட் பவுண்டரியில் நாங்கள் கேள்வி கேட்க முடியும் அப்படின்னும், அதே மாதிரி இந்த இந்த விஷயங்களை இப்படி தான் செய்யணும்னு அவங்களுக்கு டைரக்ஷனாக நாங்கள் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக கொடுக்க முடியாது, ஒரு அறிவுரையாக மட்டும் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. இதுதான் அந்த தீர்ப்போட சாராம்சம். இதான் உங்களுக்கு அதை வந்து நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விதத்தில் நான் சொல்லியிருப்பேன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு மாநிலத்தில் இரு நிர்வாக அதிகார மையங்கள் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு சமீபத்திய உதாரணங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அதுதான் முக்கியமான உதாரணம். நம்ம தமிழ்நாடு இதில் வந்துட்டு ஒரு மனுதாரர் தான், தமிழக அரசும். ஸோ கேரளாவிலேயும் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த மாதிரி.
இப்போ வந்து இது எப்படின்னா BJPக்கு சாதகமாகவும் இருக்கும், அதே மாதிரி BJPக்கு எதிர்ப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை இப்போ கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி கொண்டு போகுதுன்னா, மொளம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம சட்டங்கள் வகுத்து அது அந்த மாதிரி தான் இருக்குது. அதில் இருக்கிற லூக் அண்ட் கார்னரை வந்துட்டு அவங்கவுங்க தேவைக்கு ஏற்றாப்புல இஷ்டப்படி இழுத்துக்கிறாங்க, ஜவ்வு முட்டாய் மாதிரி. உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் பிரசாத் பூஷனும் நம்ம சொன்னது என்னவோ அது மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன மாதிரி தான் நம்மளும் சொல்லியிருக்கோம். இதுவே குழப்பது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது இந்த தீர்ப்பு. ஸோ அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து கூட்டாட்சி தத்துவத்தை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்குது. இதனால வந்துட்டு அதிகார மையங்கள் வந்துட்டு தான் சரி நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற கேள்விக்குறிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் கூட்டாட்சி ஜனநாயகத்தை பிந்தைய காலத்துக்கு இழுக்கிற மாதிரி உள்ள தீர்ப்புன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த இரண்டு அதிகார மையங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற தீர்ப்பு மட்டும் எல்லாராலும் பரவலாக பேசப்படுது, விவாதிக்கப்படுது. இதுதாங்க இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு.
அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு தரமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் ஜியோ டிவியின் வணக்கங்கள். வணக்கம்.